நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணவே இல்லையா அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்போர்ட் பண்றதா இருந்தா மறக்காம நீங்க ஒரு லைக் போட்டு தான் போகணும். இன்னைக்கு என்ன செய்தி பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, முதல்வர் ஸ்டாலினுக்கு ஷாக்கு, தோல்வி பயத்தில் துவண்டு விட்டார், குஷியில் எடப்பாடி பழனிசாமி, வீடு வீடாக களம் இறங்கிய அதிகாரிகள். இந்த வீடியோவை எங்கிருந்து தொடங்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது, நயினார் நாகேந்திரன் அவர்கள் நேற்று பேட்டி அளித்திருக்கின்றார். அங்கிருந்து தொடங்கினா சரியா இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். முதல்ல நயினார் நாகேந்திரன் அவர்கள் என்ன பேசியிருக்கார் என்ற விஷயத்தை நீங்க கேட்டு வந்துடுங்க.
இந்த வாக்காளர் கணக்கெடுப்புங்கிறது இன்னைக்கு நேற்று நடக்கக்கூடிய விஷயமே கிடையாது. அது நேரு காலத்திலிருந்து சில குறிப்பிட்ட காலத்திற்கு வந்து வாக்காளர் சரிபார்ப்புங்கிறது நடந்துகிட்டே இருக்கு. நம்மளுடைய முதலமைச்சர் இந்த பொய்யை சொல்லி சொல்லியே இந்த கோயபல்ஸ் தத்துவம்னு சொல்லுவாங்க இல்லையா, ஒரு பொய்யை சொல்ல சொல்ல திரும்ப திரும்ப உண்மையாயிருங்கிற மாதிரி முதல்ல குடியுரிமை சட்டம் சிறுபான்மையினரை வெளியேற்றுறதுன்னு சொன்னாங்க. இத்தனை வருஷம் ஆச்சு, எந்த சிறுபான்மையரும் எங்கேயும் வெளியே போற நமக்கு தெரிஞ்சு எல்லாரும் இந்த நாட்டில் தான் இருக்கு. இப்ப ஏன் இந்த முதலமைச்சர் சொல்றாங்கன்னா, முதலமைச்சருக்கு தோல்வி பயம் வந்துச்சு. இன்னைக்கு தோல்வி பயம் இல்லைன்னா இதை பத்தி பேச வேண்டிய அவசியமே இல்லை. கொளத்தூர் தொகுதியிலே 9,000 வாக்காளர்கள் அதிகமா இருக்கு.
இந்த வாக்காளர் சிறப்பு திருத்தத்தை பற்றி அடிப்படையாக சில விஷயங்களை தெரிந்து கொள்ளுங்க. பிறகு எடப்பாடி பழனிசாமியுடைய குஷியும் முதல்வருக்கான ஷாக்கும் நம்ம நயினார் நாகேந்திரன் அவர்கள் பேட்டி அளிச்சிருக்காங்க இல்லையா, அதை பற்றியான விரிவான விளக்கங்களையும் நம்ம பார்க்கலாம். வாக்காளர் சிறப்பு திருத்தம் என்றால் என்ன? ஒன்றும் கிடையாதுங்க, வாக்காளர் சரி பார்ப்பு தானுங்க. இந்த தேர்தல் ஆணையத்தை பொறுத்த வரைக்கும் நாங்க புதுசா ஏதோ ஒண்ணு செஞ்சிட்டோம் பாரு, சாதிச்சிட்டோம் பாரு அப்படின்னு ஒவ்வொரு அதிகாரிகள் தலைமை பதவிக்கு வருகின்ற போதெல்லாம் ஒரு பேர் வச்சு ஒரு நிகழ்வை நடத்தி தொலைக்கிறாங்க. அந்த மாதிரி தான் இப்போ வாக்காளர் சிறப்பு திருத்தம் என்கின்ற ஒரு பெயர். மற்றபடி ஒவ்வொரு தேர்தலின் போதும் 100% வாக்காளர் பட்டியல்ல பெயர்கள் சரியா இருக்குதா இல்லை என்பது சரிபார்க்கின்ற விடயம்தான் இதுவும். ஏற்கனவே என்ன ஆவணங்களை கேட்டு வாக்காளர் பட்டியலை சரிபார்த்தாங்களோ அதே மாதிரி ஆவணங்களை தான் இப்பவும் கேட்கறாங்க. ஆனா ஏனமோ தெரியல, வாக்காளர் சிறப்பு திருத்தம் என்று சொல்லிவிட்டு எதிர்கட்சிகள் அதை வச்சு அரசியல் பண்றதுக்கு ஒரு வாய்ப்பை தந்திருக்கிறாங்க. அதுலயும் இந்த வாக்காளர் சிறப்பு திருத்தத்துக்கு ஆவணமாக ஆதார் கார்டை நாங்கள் எடுத்துக்கொள்ள மாட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா எதிர்கட்சிகளை பொறுத்த வரைக்கும் உச்ச நீதிமன்றத்தை நாடினாங்க. உச்ச நீதிமன்றமானது ஏம்பா கருவிழியெல்லாம் கூட வந்து பாத்தீங்கன்னா ஸ்கேன் பண்ணியிருக்கிறாங்க. கைவிரல் ரேகை கூட ஆதார் கார்டுல பதியப்பட்டிருக்குது. ஒவ்வொருத்தருக்கும் யுனிக்கான நம்பர் கொடுக்கப்பட்டிருக்குது. இவ்வளோ விஷயங்கள் அடங்கி இருக்கின்ற போது ஆதார் கார்டை ஏம்பா நீங்க ஒரு தேர்தல் ஆணையத்துல வாக்காளராக சேர்வதற்கு ஒரு ஆவணமா பயன்படுத்த மாட்டீங்க? அதனால ஆதார் கார்டையும் ஒரு ஆவணமா எடுத்துக்கணும் அப்படின்னாங்க. எதிர்கட்சிகளுடைய கோரிக்கையை ஏற்று உடனே தேர்தல் ஆணையமானது ஆதார் கார்டையும் ஒரு ஆவணமாக எடுத்துக்கொள்கின்றோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இன்னைக்கு இந்தியாவில் சட்டவிரோதமாக குடியேறினவன் கையில கூட ஆதார் கார்டு இருக்குது. ஏதோ ஒரு அட்ரஸை போட்டு ஆதார் கார்டை வாங்கி வச்சிடறான். அதனால ஆதார் கார்டு ஆவணமா இருப்பதனால இனி வாக்காளர் பட்டியலில் பெயர் சேர்ப்பது ரொம்பவே சுலபம். அதனால இது ஒன்றும் வாக்காளர் சிறப்பு திருத்தம் என்ற பெயர் மட்டும்தான் மாற்றமே அன்றி ஒரு பெருசான பயமுறுத்துகின்ற விடயம் எதுவும் கிடையாது. அதுலயும் தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் ஊடுருவல்காரர்கள் யாருன்னா இருக்காங்களா? சட்டவிரோதமானவர்கள் இங்கே குடியேறி இருக்கின்றார்களா? அப்படி இருந்தால்தான் பயப்படணும். மேற்கு வங்காளம், அசாமு, திரிபுரா, மேகாலயா, அது மட்டும் இல்ல உத்தரப்பிரதேசம், பஞ்சாப், இந்த மாதிரி எல்லை ஓரம் இருக்கக்கூடிய மாநிலங்கள் மட்டும்தான் பயப்படணும். ஐயோ வாக்காளர் சிறப்பு திருத்தம் சொல்றாங்களே, யார் பேர் இருக்கும் யார் பேர் இருக்காதுன்னு தெரியலையே அப்படின்னு கவலைப்பட வேண்டிய இடங்கள் அதுதான். தமிழகத்துல கவலைப்பட வேண்டிய கட்டாயமே கிடையாது. இந்த வாக்காளர் சிறப்பு திருத்தம் என்பது இப்பதான் புதுசா கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்வதற்கும் கிடையாது. ஏன்னா 2002 2004 அன்றைய கால ஆட்சியாளர்கள் வந்து வாக்காளர் சிறப்பு திருத்தத்தை கொண்டு வந்திருக்காங்க. அதனுடைய தொடர்ச்சியாகத்தான் இப்பொழுது வாக்காளர் சிறப்பு திருத்தத்தை 2005 கொண்டு வந்திருக்கிறாங்க. இப்போ வாக்காளர் சிறப்பு திருத்தம் என்றால் என்ன தெரியுமா? உங்க வீட்டுக்கு பூத் லெவல்ல இருக்கக்கூடிய ஆபீசர்கள் வந்து உங்களுடைய விவரங்களை கேட்பாங்க, ஒரு அப்ளிகேஷனை கொடுப்பாங்க. அந்த அப்ளிகேஷன்ல உங்களுடைய பெயரு, உங்க தந்தையார் பெயர் என்று அடிப்படை விவரங்களை ஏற்கனவே உங்ககிட்ட இருக்கக்கூடிய ஆதாரத்தின் அடிப்படையில் ஃபில் பண்ணி கொடுத்தா போதும். அதை வச்சுக்கிட்டு 2 முறை வந்து நீங்க இந்த முகவரியில் இருக்கிறீங்களா இல்லையா என்பதை மட்டும் பரிசோதிப்பார்கள். பிறகு உங்களுக்கு வாக்காளர் அடையாள அட்டையானது கிடைச்சிடும். நவம்பர் 4ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் 4ஆம் தேதி வரைக்கும் தமிழகம் முழுவதும் வாக்காளர் சிறப்பு திருத்தமானது நடைபெற போகுது. பிறகு ஜனவரி 9ஆம் தேதி வந்து வாக்காளர் பட்டியல் வெளியிட போறாங்க. அந்த பட்டியலை நீங்க பாருங்க. பார்த்துட்டு உங்களுடைய பெயர் இருக்கா இல்லையா, இல்ல பெயர் ஏதாவது தவறா இருக்கிறதா, அப்பா பெயர் மாறி இருக்குதா, என்ன பண்ணணும் என்பதை பற்றியெல்லாம் நீங்க உங்களுக்கு சந்தேகம் இருந்து வச்சுங்களேன், நீங்க முறையிடலாம். அப்படி முறையிட விட்ட பிறகு பிப்ரவரி 7ஆம் தேதி வாக்காளர் சிறப்பு திருத்தத்தின்படி வாக்காளர் பட்டியல் முழுமையாக வெளியிடப்படும். அதற்கு பிறகும் பிரச்சனை இருக்குது அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா தேர்தல் ஆணையத்துல முறையிடலாம். ஆன்லைன் மூலமாகவே வந்து கலெக்டருக்கு மனு எழுதி போடலாம். அதனால எப்பொழுது வேண்டுமானாலும் உங்களுடைய பெயர் விடுபட்டிருந்தா இதுல திருத்திக் கொள்ளலாம். ஆனா அவங்க கேட்கிற ஆவணங்களை தான் தரணும். அப்படி என்ன ஆவணங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, முதல்ல ஆதார் கார்டு கேட்கறாங்க, ரெண்டாவது பிறப்பு சான்றிதழ் கேட்கறாங்க, மூன்றாவது பென்ஷன் வாங்குறீங்களா அந்த பென்ஷனுக்கான அத்தாட்சி இருந்தா போதும்.
இல்ல இன்னும் எனக்கு பென்ஷன் வரல, பென்ஷன் கொடுக்கறதா இருக்கிறாங்க, அதுக்கான அரசாணை வந்திருக்குது, ஓகே, அதை காட்டினா கூட போதும். அப்படி இல்லையா 2002ல இருந்து 2004 வரைக்கும் வாக்காளர் சிறப்பு திருத்தம் பண்ணாங்க இல்லையா இந்தியா முழுவதும். அந்த தருணத்துல உங்க பெயர் இருந்துன்னு வச்சுங்களேன், நீங்க கூடுதலாக எந்த ஆவணமும் கொடுக்க வேண்டியது கிடையாது. அப்படி 2002 2004 வாக்காளர் சிறப்பு திருத்தத்துல என் பெயர் இடம்பெறலப்பா அப்படின்னு சொன்னீங்கன்னா கூட உங்க அப்பா பெயரோ உங்க அம்மா பெயரோ இடம்பெற்றிருந்தா நீங்க கூடுதலான ஆவணங்கள் தர தேவையே இல்லைங்க. அதே மாதிரி இந்த 12 ஆவணங்களை பொறுத்த வரைக்கும் பெருசா எங்கேயும் போய் தேட தேவையில்லை. முதல்ல வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேஷன் ஆபீஸ் இருக்கா தெரியுமா, விஏஓ, அவர்கிட்ட போய் நான் இங்க தான் வசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சர்டிபிகேட்டை வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டாவே போதும். அப்படி இல்லையா காலேஜில் படிச்ச மார்க் ஷீட் கொடுத்தா கூட போதும். அப்படி இல்லையா பாஸ்போர்ட் கொடுக்கலாம். அதனால இந்த 12 ஆவணங்களை பொறுத்த வரைக்கும் தேட முடியாதது கிடையாது. அதான் ஏற்கனவே சொல்லிவிட்டோம்ல, ஆதார் கார்டு கொடுத்தா கூட போதும்னு சொல்லிவிட்டு. அப்படி இருக்கும்போது பெருசா எந்த ஒரு ஆவணங்களும் கேட்கல. முக்கியமா நீங்க ரேஷன் கார்டு காட்ட முடியாது, எலெக்ஷன் கார்டை காட்ட முடியாது. ஆனா வாக்காளர் பட்டியலை வந்து உங்ககிட்ட கொடுப்பாங்க. அந்த வாக்காளர் பட்டியல் 2002 2004 காலகட்டத்தில் உங்க பெயர் இருந்திருக்குதான்னு பாருங்க. அப்படி பெயர் இல்ல, உங்க அப்பா பெயர் இல்ல, உங்க அம்மா பெயர், குடும்பத்துல யாருடைய பெயரும் 2004 2002 காலகட்டத்தில் இடம் பெறலாம் தான் உங்களுக்கு ஒரு சிக்கல். கூடுதலான ஆவணங்கள் தரணும். இல்லைன்னா நீங்க ஆவணங்களே தர வேண்டியதில்லை. அவங்களே உங்க பெயரை சேர்த்துட்டு ஜாம் ஜாம்னு போயிட்டு குறிப்பிட்ட கால இடைவெளியில புதிய வாக்காளர் அடையாள அட்டையை உங்ககிட்ட கொடுத்துட்டு போவாங்க. இதுக்கெல்லாம் நீங்க பயப்பட வேண்டியதும் கிடையாது, நீங்க எங்கேயும் தேடி போக வேண்டியதும் கிடையாது. உங்க வீட்டை வந்து கதவை தட்டி, அம்மா வாக்காளர் பட்டியலில் பெயர் சேர்க்கறதுக்கு வந்திருக்கமா, உங்க வீட்டுல எத்தனை பேருமா இருக்கிறீங்க அப்படின்னு கேட்டு அவங்களே ஃபில் பண்ணிட்டு போயிடுவாங்க. அதனால நீங்க பயப்பட தேவையில்லை. இதை வச்சு எதிர்கட்சிகள் பெருசா வந்து அரசியல் பண்றாங்க. அது நம்ம முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் என்னப்பா ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷனா, பீகார்ல வந்து பாத்தீங்கன்னா பெண்களையும் சரி சிறுபான்மையிலும் சரி பட்டியல் இனத்தவரும் சரி 65 லட்சம் பேரை நீக்கி போட்டீங்க. தமிழ்நாட்டில் அப்படிலாம் பண்ண முடியாதுப்பா. நாங்க கண்ணும் கருத்துமாக இந்த மாதிரி அநீதிக்கு எதிராக களத்தில் இறங்கி போராடுவோம் தெரியுமா. இது மழைக்காலம்யா, இந்த மழைக்காலத்துல வந்து நீங்க ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷனை செய்ய போறேன்னு சொல்றீங்களே, எப்படியா சாத்தியக்கூறா இருக்கும்? அவசர அவசரமா பண்ணி யார் பேரையாவது நீக்கிட்டு போய் பாஜகவுக்கு சாதமாக வாக்காளர் பட்டியல் தயாரிக்கலாம்னு நினைக்கிறீங்க. ஒருபோதும் நாங்க விட மாட்டோம்யா. ஏன்னா மக்களுக்கு ஜனநாயக கடமை ஆற்றுவது இந்த ஒன்னே ஒண்ணு தான், வாக்காளர் பட்டியலில் பெயர் இருப்பது. அதையும் பறிக்க பாக்குறீங்களா? நாங்க அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்ட போறோம்யா, ஒன்னா சேர்ந்து கலந்து ஆலோசிக்க போறோம்யா. இதற்கு பிறகு என்ன நடவடிக்கை எடுக்கலாம்னு நாங்க நவம்பர் மாசம் 2ஆம் தேதி அறிவிப்போம்யா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாஜகவுடைய பாசிச இதை எதிர்த்து தமிழகம் போராடும், தமிழகம் வெல்லும் தெரியுமா அப்படின்னு நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்கள் ஒண்ணுமே இல்லாத வாக்காளர் திருத்தத்தை வந்து பாத்தீங்கன்னா பெரிய பூதாகரமாக்கி தமிழக மக்கள் மனங்கள்ல ஒரு அச்சத்தை ஏற்படுத்துகின்றார்.
இவங்க தான் சொன்னாங்க ஆதார் கார்டை ஏத்துக்கணும் அப்படின்னு சொல்லிவிட்டு, இப்ப இவங்களே என்ன குற்றச்சாட்டு வைக்கிறாங்கன்னு கேட்டீங்கன்னா, ஐயா சாமி ஆதார் கார்டு வர்றவன் போறவங்களாம் வச்சிருக்கிறான், பீகார்ல இருந்து வந்தவனும் வச்சிருக்கான், மேற்கு வங்காளத்துல வந்தவனும் வச்சிருக்கான். அப்போ இங்க ஆதார் கார்டு வச்சிருக்கான்னு வச்சுங்களேன், அவனுக்கு இங்க ஓட்டு உரிமை கொடுத்துருவீங்க. ஆதார் கார்டு இருக்குது என்பதற்காக ஓட்டு உரிமையை கொடுத்தீங்கன்னா இந்த மண்ணுக்கான தலைவரை எவன் தேர்ந்தெடுப்பான்? அப்போ இந்த மண்ணை யார் ஆள்வது, யார் முடிவு செய்வது? அதனால ஆதார் கார்டு எவன் வச்சிருக்கானோ அவனுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நீங்க வாக்காளர் பட்டியலில் பெயர் சேர்த்து விட்டு வாக்குரிமை கொடுக்க கூடாது அப்படின்னு எதிர்க்கிறாங்க. டேய், நீங்க தான் ஆதார் கார்டை ஒரு ஆவணமா எடுத்துக்கணும்னு சொல்லிட்டு உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போனீங்க. இப்ப என்னடா திடீர்னு ஆதார் கார்டு வேணான்றீங்க அப்படின்ற எண்ணம் தான் நமக்குள்ள இருக்குது. மொத்தத்துல நம்ம எடப்பாடி பழனிசாமி சொல்ற விஷயத்தை வச்சு பார்க்கும்போது நம்ம முதல்வருக்கு பெரிய பயம் வந்ததுக்கு காரணமே வந்து இறந்து போனவர்களுடைய பெயரும் இடம்பெயர்ந்தவருடைய பெயரும் தமிழக வாக்காளர் பட்டியலில் ஏகப்பட்டவை இடம்பெற்றிருக்குதான். இந்த இறந்து போனவருடைய பெயரும் இடம்பெயர்ந்தவருடைய பெயரை அடிப்படையா வச்சு திமுக கள்ள ஓட்டு போட்டு தொடர்ச்சியா ஜெயிக்குதான். அந்த வாய்ப்பு இல்லாத காரணத்தினாலதான் இப்ப திமுக அலறி துடிக்கிறதா, தோல்வி பயத்துல துவண்டு போய் இருக்கிறாராம் நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்கள். ஏன்னா வீடு வீடா போனாங்கன்னா அந்த வீட்டுல யார் இருக்கிறாங்கன்னு தெரிஞ்சிடும், எத்தனை ஆண்டு காலமா அங்க வசிக்கிறாங்கன்னு தெரிஞ்சிடும், என்ன மொழி பேசுறாங்கன்ற விஷயமும் தெரிஞ்சு போடும், அதனால எங்கிருந்து வந்தாங்கன்னு தெரிஞ்சிடும். இப்படி போலியா இருக்கிறவங்க பேரெல்லாம் வாக்காளர் பட்டியலை நீக்கிட்டாங்கன்னா அப்புறம் திமுக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பே கிடையாது பாரு அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு. அதற்கு RK நகர் சட்டமன்ற தொகுதியை சொல்றாருங்க. அங்க ஏற்கனவே கிட்டத்தட்ட ஒரு 44,000 பேரு போலி வாக்காளர்கள் சேர்க்கப்பட்டிருந்தார்களாம். குறிப்பா இடம்பெயர்ந்தவர்கள், இறந்து போய்விட்டவர்கள், முகவரி மாற்றினவங்க என்று சொல்லிவிட்டு 44,000 பேர் வந்து போலியாக வாக்காளர் பட்டியலில் இடம்பெற்றிருந்தார்களாம். இதை கண்டுபிடிச்ச அதிமுகவினர் தேர்தல் ஆணையத்தில் போய் முறையிட்டாங்களாம். எங்க மாநில தேர்தல் ஆணையம், மாவட்ட தேர்தல் ஆணையம், டெல்லியில கூட போய் முறையிட்டாங்களாம். ஆனா யாருமே RK நகரில் இருக்கக்கூடிய 44,000 போலி வாக்காளரை நீக்க நடவடிக்கை எடுக்கவே இல்லையா. உயர் நீதிமன்றத்தை நாடினாங்களாம். உயர் நீதிமன்ற நீதியரசர்கள் உத்தரவிட்ட பிறகுதான் ஒரு 15,000 பேரை நீக்கினாங்களாம். மீதி பேர் அப்படியே தான் இருக்காங்களாம். கொளத்தூர் தொகுதி, திருவல்லிக்கேணி சேப்பாக்கம் தொகுதி, ஏன் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் நடந்தது இல்லையா அந்த தொகுதி, அந்த தேர்தல் நடைபெறுவதற்கு முன்பாக அங்க எவ்வளவு பேர் போலி வாக்காளர் இருக்கிறாங்க அப்படின்றத எடப்பாடி பழனிசாமி பட்டியலிட்டாராம். 40,000 பேர் இருந்தாங்களாம். அந்த பட்டியலை கொண்டு போய் தேர்தல் ஆணையத்துக்கிட்ட கொடுத்தா நடவடிக்கை எடுக்கவே இல்லையா. கலெக்டர் கிட்ட கொடுத்தாங்களாம் முதல்ல, அவர் நடவடிக்கை எடுக்கலையாம். பிறகு தேர்தல் ஆணையத்துக்கிட்ட கொடுத்தாங்களாம், நடவடிக்கை எடுக்கலையாம். பிறகு தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய ஒவ்வொரு தொகுதியிலும் எவ்வளவு வாக்காளர்கள் போலி இடம் பெற்றிருக்கின்றார்கள் என்பதை பற்றியெல்லாம் பட்டியலிட்டாங்களாம் அதிமுக. அவற்றையெல்லாம் கொண்டு போய் நீதிமன்றத்தில் முறையிட்டாங்களாம். அப்படி நீதிமன்றத்தில் முறையிட்டதனுடைய அடிப்படையில தான் இன்னைக்கு வாக்காளர் சிறப்பு திருத்தமே வந்திருக்கிறதாமே. தமிழ்நாட்டு மக்களுக்கு எந்த விதமான சந்தேகமும் இல்லாம நேர்மையாக இந்த வாக்காளர் திருத்தத்தை செய்து முடிக்கணும் அப்படின்னு அதிமுகவினர் தேர்தல் ஆணையிடத்துல வந்து வேண்டுகோள் வச்சிருக்கிறாங்க. அதிமுகவினருக்கு தான் அடிப்படையில பயம் இருக்கு போல இருக்குது. ஏன்னா போலி வாக்காளர் இருக்கிறாங்க, தேர்தல் ஆணையம் கண்டுக்கல, கோர்ட் வரைக்கும் போனோம். ஆனா இப்ப என்னடான்னு கேட்டீங்கன்னா தேர்தல் ஆணையத்துக்கென்று ஊழியர்களே கிடையாது. மாநில அரசாங்கத்தின் கீழே வேலை பார்க்கக்கூடிய ஊழியர்களை வச்சு தான் இந்த வாக்காளர் சிறப்பு திருத்தத்தையே செய்ய போறாங்க. அதனால தேர்தல் ஆணையமானது வாக்காளர்களை பார்ப்பதை விட வாக்காளர்கள் யார் என்பதை கண்டறியக்கூடிய அரசு அதிகாரிகளை தான் நம்ம பார்க்கணும். அரசு அதிகாரிகள் நேர்மையா செயல்படுகின்றார்களா என்பதை தேர்தல் ஆணையம் கண்காணித்து 100% உண்மையான வாக்காளருக்கு வாக்குரிமை கொடுக்கணும், அதன் மூலமாக நியாயமான தேர்தலை நடத்தணும் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி அறிக்கை வெளியிட்டிருக்கார். ஏன்னா இந்த அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் 4.5 ஆண்டு ஒண்ணுமே செய்யல, சும்மானா ஆட்சி நடத்திக்கிட்டு இருக்குது, எல்லாமே காட்சிகள் தானா. அதிமுக ஆட்சியில கொண்டு வரப்பட்ட திட்டங்களை முடிச்சு ஸ்டிக்கர் ஒட்டி திறந்துட்டு இருக்காங்களாம். மழை பெஞ்சிருக்குதான், ஏதாவது ஒரு சாலை நல்லா இருக்குதா பாருங்களேன். இந்த 4.5 ஆண்டு காலத்துல புதுசா இவங்க சாலையை செப்பனிட்டு இருந்தாங்கன்னு வச்சுங்களேன், இந்த மழை காலத்துக்கு சேதம் அடைஞ்சிருக்குமா? இல்ல நெல்லை கொள்முதல் பண்றாங்க, பொது வெளியில அடுக்கி வைக்கிறாங்க, இல்ல டிசிபி சென்டர்லயே அடுக்கிறாங்க, பல நாள் எடுக்காம இருந்தனால அப்படியே நாசமா போச்சு. மொத்தத்துல இந்த ஆட்சியில அவலங்கள் தான் அதிகரித்திருக்கிறது. மக்களை பொறுத்த வரைக்கும் அதிருப்தியில் இருக்கிறாங்க. யாரும் திமுக ஓட்டு போட வேண்டும் என்ற எண்ணமே கிடையாது. இப்படி இருக்கின்ற தருணத்துல ஏதாவது குறுக்கு வழியில இந்த தேர்தலை வெற்றி பெற முடியுமா என்று ஆராய்ந்து கொண்டிருக்கிறாங்க திமுக காரங்க. அதுக்கு வழிவகை செஞ்சிடாதீங்க. வாக்காளர் சிறப்பு திருத்தம் என்று சொல்லிட்டு களத்துல இறங்கியிருக்கிற நீங்க உண்மையாகவே அது நேர்மையான திருத்தமாக இருக்கணும் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி வேண்டுகோள் வச்சிருக்கின்றார். மீண்டும் இந்த ஃபெயிலியர் மாடல் ஆட்சி வந்துடக்கூடாது, வாக்காளர் சிறப்பு திருத்தமானது இவங்களுடைய வாழ்க்கைக்கு எண்டுகாடா இருக்கணும் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி இந்த வாக்காளர் சிறப்பு திருத்தத்தை நீதிமன்றம் வரைக்கும் போய் நாங்க கொண்டு வந்திருக்கிறோம், நாங்க வரவேற்கிறோம் அப்படிங்கிறாங்க. ஆனால் மம்தா பானர்ஜியா இருக்கலாம், நம்ம முதலமைச்சர் ஐயாவாக இருக்கலாம், ரெண்டு பேரும் இந்த வாக்காளர் சிறப்பு திருத்தத்தின் மூலமாக சிறுபான்மையுடைய வாக்கை நீங்க பறிக்க போறீங்க, பெண்களுடைய வாக்கை பறிக்க போறீங்க, மற்றும் பட்டியலினத்தருடைய வாக்கை பறிக்க போறீங்க அப்படின்னு வந்து அரைக்குவால் விட்டிருக்கின்றார். ஸோ 2ஆம் தேதி ஆலோசனைக்கு பிறகு நம் முதலமைச்சர் ஐயா அவர்கள் என்ன முடிவெடுக்க போறாருன்னு தெரியல. மொத்தத்துல திமுக தோல்வி பயத்தில் தான் இருக்குதா அப்படின்னு கேட்டீங்கன்னா, எனக்கு தெரிஞ்சு திமுக தோல்வி பயத்துல துவண்டு போயிருக்குது. அப்படி இல்லைன்னா இன்னைக்கு மகாபலிபுரத்துல பாருங்களேன், முதலமைச்சர் தலைமையில வந்து என் வாக்குச்சாவடி வெற்றி சாவடி அப்படின்னு சொல்லிட்டு கட்சியினுடைய முக்கிய நிர்வாகிகளுடைய ஆலோசனை கூட்டமானது நடக்க போது. அதுல வாக்குச்சாவடி முகவர்களும் கலந்து கொள்ள போறாங்க. கீழ்மட்டம் வரைக்கும் இறங்கி முதல்வர் வேலை பார்க்கிறாருன்னா கீழ்மட்டத்திலிருந்து மேல்மட்டம் வரைக்கும் கட்டமைப்பு சரி கிடையாது. அதை நேரடியாக கண்காணிக்க வேண்டும் என்று களத்தில் இறங்கியிருக்கின்றார். அதனால இந்த வாக்காளர் சிறப்பு திருத்தம் என்பது யாருடைய பெயரையும் வந்து பார்த்தீங்கன்னா நீக்கி வரத்துக்கான வாய்ப்பு கிடையாது. ஆவணங்கள் என்கின்ற போது பயமுறுத்துகின்ற போதமும் கிடையாது. இது ஒரு சாதாரண விஷயம். ஆனால் ஒரு பேரை வச்சு எதிர்கட்சிகளுக்கு அரசியல் பண்றதுக்கு ஒரு வாய்ப்பாக்கிட்டாங்க இந்த தேர்தல் ஆணையம். அதனால இது சிறப்பு வாக்காளர் திருத்தம் என்று சொல்லிவிட்டு பேர் வைப்பதை விட வாக்காளர் சரிபார்ப்பு அப்படின்னு ஆண்டுதோறும் இதை பண்ணிட்டு இருக்காங்கல்ல, அதே மாதிரி பண்ணிட்டே போயிருக்கலாம். எதிர்கட்சிகள் தேவையில்லாத ஒரு போராட்டத்தை முன்னெடுப்பது, ஒரு பயமுறுத்துறது, நீதிமன்றம் வரைக்கும் போறது, இந்த நடவடிக்கைலாம் இல்லாமல் இருக்கலாம். வாக்காளர் சிறப்பு திருத்தத்துக்கும் வாக்காளர் பட்டியலை பெயர் சேர்ப்பது நீக்குவது என்ற வாக்காளர் சரிபார்ப்புக்கும் என்ன வித்தியாசம் இருக்குதுன்னு நமக்கு ஒண்ணுமே தெரியலிங்க. சரி, பார்க்கலாம். நடந்து முடிந்த பிறகு ஆண்டாண்டு காலமாக இருந்த நடைமுறையிலிருந்து இப்ப என்ன வேறு மாதிரியான நடைமுறை கொண்டு வந்து சாதிச்சிட்டாங்க தேர்தல் ஆணையம் அப்படின்னு சொல்லிவிட்டு. என்ன நண்பர்களே, நன்றி.